ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பத்ம விருதுகள் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலேருந்து குடிமக்களில் பெரும் சாதனை புரிஞ்சவங்களுக்கு வந்து நான்கு அவார்டுகள் வந்து கொடுக்குறாங்க. அதில் முதலாவதாக பாரத ரத்னா அப்படிங்கிற அவார்டு கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்தது பத்ம விபூஷன், அடுத்தது பத்ம பூஷன், அடுத்தது பத்மஸ்ரீ அப்படிங்கிற அவார்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இது எல்லாமே வந்து சமூகம், நிர்வாகம், கலை, கலாச்சாரம், இசை, நடனம், சினிமா, நாடகம், ஓவியம், சிற்பம், சட்டம், நீதி, பொது சேவை, சமூக நலம் இந்த எல்லாத்துலேயும் வந்து யார் சிறந்து விளங்குறாங்களோ அவங்களுக்கு வந்து அவங்க சாதனைகளுக்கு ஏற்ற மாதிரி பாரத ரத்னாவிலிருந்து பத்மஸ்ரீ வரைக்கும் விருதுகள் கொடுக்குறாங்க. இதில் உயரிய விருது பாரத ரத்னா, அதில் நான்காவதாக இருக்கிற விருது வந்து பத்மஸ்ரீ. இப்போது ரீசண்டாக வந்து அஜித்துக்கு கூட பத்மஸ்ரீ அப்படிங்கிற விருதுகள் வந்து கொடுத்தாங்க. இந்த விருதுகள் எல்லாமே வந்து வருஷம் வருஷம் வந்து வழங்கிட்டு வராங்க. இந்த விருதுகளுக்கு பணமெல்லாம் எதுவும் கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி பட்டம் மாதிரி ஒரு பேருக்கு முன்னாடியோ பின்னாடியோலாம் வந்து இதை போட்டுக்க கூடாது. இது வந்து அவங்கள கௌரவிக்கிற ஒரு விதமாக வந்து கொடுக்குறாங்க. இதில் பாரத ரத்னா விருது வாங்குறவங்களுக்கு மட்டும் வந்து ஸ்பெஷலாக நிறையா வந்து கன்செஷன் வந்து கொடுக்குறாங்க. பாரத ரத்னா அவார்டு வாங்கினவங்களுக்கு இந்தியாவுக்குள்ளே எங்கே வேணாலும் ஃபஸ்ட் கிளாஸ் ஃப்ளைட் டிக்கெட் வந்து ஃப்ரீயாக வந்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறக்கும் ஃபஸ்ட் கிளாஸ் ஏசி வந்து புக் பண்ணிக்கலாம். எந்த ஊருக்கு போனாலும் வந்து ஃப்ரீயாக வந்து போய்க்க முடியும். பாரத ரத்னா விருது வாங்கினவங்களுக்கு பிரதமர் எவ்வளோ பென்ஷன் வாங்குவாரோ அந்த அளவுக்கு அமௌண்ட் கிடைக்கும். இல்லை அதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ், அதாவது பாதி அளவு வந்து பென்ஷன் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அவங்க பார்லிமெண்ட்டில் வந்து அவங்க கேபினெட் மீட்டிங்கை வந்து அட்டன் பண்ண முடியும். அதுக்கப்புறம் அவங்க தேவைப்பட்டது அப்படின்னா இசட் பிரிவு ப்ரொடெக்ஷன் கூட அவங்களால வந்து வாங்கிக்க முடியும். பாரத ரத்னா விருது வாங்கினவங்களுக்கு ரிபப்ளிக் டேயும் இண்டிபெண்டன்ட் டே, அதாவது குடியரசு தினத்துலையும் சுதந்திர தினத்துக்கும் வந்து அவங்க விஐபியாக வந்து அழைப்பு வந்து விடுக்கப்படுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பாரத ரத்னா விருது வாங்கினவங்களுக்கு உண்டான சிறப்பு சலுகைகள் அப்படின்னு சொல்லலாம். இதே வந்து பத்மஸ்ரீ, பத்ம விபூஷன், பத்ம பூஷன் விருது வாங்கினவங்களுக்கு சிறப்பு சலுகைகள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து எதுவும் கிடையாது. ஸ்டேட் கவர்மெண்ட் பார்த்து அவங்களுக்கு ஏதாவது செய்ய நினச்சிது அப்படின்னா கண்டிப்பாக வந்து செய்ய முடியும். ஸோ பத்ம விருதுகள் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.